வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பிரபல திரை விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை குறிப்பிட்டு பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு இணைய பதிவு என்பது இணைய முழுக்க தீயா வைரலாகிட்டு இருக்குது. என்ன அந்த பதிவுனாக்க, நடிகர் சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி நான்காவது படம் சூர்யா நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய போஸ்டர் அப்படிங்கிறது வெளிவருது. இந்த போஸ்டர்ல சூர்யா அவர்கள் வந்து சிகரெட் பிடிப்பது போன்று ஸ்டைலா வந்து சிகரெட்டை வச்சுட்டு பிடிப்பது போன்ற புகைப்படத்துடன் அடங்கிய அந்த போஸ்டரானது வைரல் ஆகுது. இந்த போஸ்டரை திரை விமர்சனம் செய்யக்கூடிய பண்ணக்கூடிய திரு ப்ளூ சட்டை மாறன் என்ன பண்றாருன்னா, எடுத்து அவருடைய எக்ஸ்தலத்துல பதிவேற்றம் செய்யறாரு. அதுக்கான கேப்ஷனை என்ன கொடுக்கிறாருன்னா, கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய சம்பவத்திற்கு திமுக அரசினுடைய அலட்சியம் தான் காரணம்னு சூர்யா சொன்னாரு. இப்ப நீங்க உங்களுடைய போஸ்டர்ல உங்களுடைய படத்துல சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சிகளை அமைச்சிருக்கிறீங்களே, புகைப்படத்தை வச்சிருக்கீங்களே, ஆனானப்பட்ட ரஜினி அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்களை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற காட்சிகளில் நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப பெருமளவுல விமர்சனத்தை முன் வச்சாங்க பாபா படத்தின் போது. அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்ட ரஜினி அவர்கள் இனி நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாரு. அப்ப அவர் வந்து அலட்சிய போக்கை கடைபிடிக்காமல் நடிச்சிருந்தா அதற்கான எதிர்ப்புகள் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனா அரசாங்கத்தை அலட்சியம் கூறக்கூடிய, பிறரை அலட்சியம் என்று கூறக்கூடிய நீங்கள் இது போன்ற போஸ்டர்ல நடிக்கிறீங்களே, இது யாருடைய அலட்சியம்னு சொல்லிட்டு ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் இந்த பதிவை பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த பதிவானது பெரும்பாலானோர் மத்தியில, அதாவது சிலர் என்ன பண்ணுவாங்க, பாமக அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆமா அது சரியான கேள்வியா தானே இருக்குது, நீங்க அரசாங்கத்தை வந்து வியாக்கானம் சொல்றீங்க, பிறரை வியாக்கானம் சொல்றீங்க, அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணலாமான்ற ஒரு கேள்வி அப்படிங்கிறது எழ தொடங்கி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இன்று நேற்றல்ல, பெருமளவுல எந்த நடிகரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, மது போன்ற காட்சிகள், புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்று விட்டால் அதற்கு பல்வேறு எதிர்ப்புகளை முன்வைக்கக்கூடிய ஒரு இயக்கம். அந்த எதிர்ப்புகளுக்கு பெரும் எதிர்ப்புகள் வரும். நடிகர் விஜய் அவர்கள் அந்த சர்க்கார் படம் இன்னும் ரெண்டு மூணு படத்துல சொல்லக்குள்ளலாம் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் பெருமளவுல பாமகவின் மீது விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஆனா பாமக அதை பெரிதா வந்து எடுத்துக்கொள்ளல. காரணம் என்னன்னா, விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தா அவர்கள் எல்லாம் இளைஞர்கள். உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க பேசுறோம்ட்டு விளக்கம் சொன்னாங்க. அதே போலதான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய இஷ்யூலையும் அந்த பாபா படத்துல டோட்டலா வந்து பெரிய அளவுல சிகரெட்டும் மதும் கையுமா தான் அவர் இருப்பாரு, இது வந்து தவறு என்று சொல்லி ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் பெரிய அளவுல ஒரு கண்டன அறிவிப்பு வெளியிட நான் இனிமேட்டு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். அதே போல பாத்தீங்கன்னா இன்னும் ஏனைய பல்வேறு நடிகர்கள் இது போன்ற காட்சிகள் வெளிவரக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து எதிர்த்து எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இதை குறிப்பிட்டு தான் ப்ளூ சட்டை மாறன் சொல்ற, ஒரு திரை விமர்சனம் செய்யக்கூடியவர் ஏன் இப்படி கருத்தை முன்வைக்கணுன்றதுக்கு தான் இப்போ இவ்வளவு தூரம் நம்ம உதாரணம் சொன்னோம். இந்த பசங்க வந்து சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா அதை வந்து நடிக்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க குறைச்சிட்டாங்கன்னா பசங்களுடைய அந்த இயல்பு என்பது குறையும், நிச்சயமா குறையும். தன்னுடைய தலைவர், அதாவது தலைவரை யார் நினைச்சுக்கிறான், அஜித்தையோ விஜயோ ரஜினிகாந்தையோ இது போன்றவர்களை தான் நினைக்கிறான் அந்த ரசிகன். அப்ப அவன் என்ன பண்றான், நம்மளுடைய ஹீரோ என்ன சட்டை போடுறாரோ அதே சட்டையை நம்ம போடணும், நம்மளுடைய ஹீரோ வந்து என்ன பைக் ஓட்டுறாரோ அதே பைக்கை நம்ம ஓட்டணும், நம்மளுடைய ஹீரோ என்ன காஸ்டியூம் வந்து யூஸ் பண்றாரோ அதே காஸ்டியூம் நம்ம யூஸ் பண்ணணும், அவங்களுடைய பிஹேவியர் சென்ஸ் என்னவோ அதே நம்ம வந்து கீப் அப் பண்ணணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் பலருமே வந்து சிகரெட் பிடிப்பது, தண்ணி அடிப்பது போன்ற ஒரு மனரீதியான பிரச்சனைகள் அது வந்து அவங்க வந்து அடிக்ட் ஆயிடுறாங்க. ஸோ இதனால அந்த விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பன்னெண்டு ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை நடிகர் சூர்யா அவர்களுக்கு சுட்டி காட்டி ப்ளூ சட்டை மாறன் இட்ட இந்த பதிவு என்பதை தான் தற்போது பேசும் பொருளா மாறி இருக்குது. ஏற்கனவே வந்து ஜெய்பீம் படத்துல தெரியும் நடிகர் சூர்யா அவர்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்பியது பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினால. எந்த அளவுக்கு எதிர்ப்பு என்ன அவருடைய பிரச்சனை, அது அவராக உருவாக்கின ஒரு பிரச்சனைனால அவர் அந்த எதிர்ப்புல மாட்டினாங்க. இப்படி இருக்க ப்ளூ சட்டை மாறன் பாமகவையும் சூர்யாவையும் இழுத்து கோத்து விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. மற்றொரு பக்கம் இல்ல நடந்த விஷயத்த பாட்டாளி மக்கள் கட்சி செய்த விஷயத்த பாமக சொல்லி நடிகர் ரஜினி அவர்கள் வெளியிட்ட விஷயத்த ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் எடுத்துக்காட்டா சுட்டி காட்டியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு மற்றொரு தரப்பும் சொல்றாங்க. எது எப்படியாக இருப்பினும் கூட ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் இட்ட பதிவு ஏற்புடையது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, பாட்டாளி மக்கள் கட்சி மதுவுக்கு புகைக்கு எதிரான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது என்பதை பலரும் மறைக்கிறார்கள். ஆனா ஒரு திரைப்படத்தினுடைய விமர்சகரா இருந்து ஒரு திரைப்படத்தை மட்டுமே சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நபரா இருந்து ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் பாமகவினுடைய செயல்பாடுகளை உள்ளார்ந்து உள்வாங்கி இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலியமா வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறது உள்ளபடியே மகிழ்ச்சியே. நடிகர் சூர்யா அவர்களா இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய பல்வேறு முன்னணி நடிகர்கள், அவருக்கு இணையான நடிகர்கள், எல்லா நடிகர்களா இருக்கட்டும், மது புடி புகைப்பது போன்று, அடுத்து வந்து சிகரெட் புகைப்பது போன்ற காட்சிகள் எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துடுங்க. இது மிகப்பெரிய கலாச்சார சீர்கேடுக்கு ஏதுவாக அமைந்துவிடும். இது ஏதோ இயல்பா ஒரு விஷயம் ஆன் ஸ்கிரீன்ல வருது, இதனால என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னா எதுவுமே அப்படிலாம் கடந்து போயிட முடியாது. இன்னைக்கு கொலை பண்ண தெரியாதவங்க கூட படத்துல வரக்கூடிய காட்சிகளை வச்சுதான் எப்படி கொலை பண்றதுன்னு கத்துக்கிறான். அந்த அளவுக்கு நிஜ வாழ்க்கையை மிஞ்சி இருக்கு சினிமாவினுடைய அந்த காட்சி அமைப்புகள் எல்லாமே. எதுவுமே தெரியாதவன், முதல் முதல்ல குடிக்க தெரியாதவன் கூட எங்க பார்த்து குடிக்கலாம் அப்படின்னா படத்தை பார்த்தா அதுல இருக்கக்கூடிய நபர்களுடைய அந்த செயல்களுக்கு செயல்பாடுகளை பார்த்து இவனை குடிக்க ஆரம்பிக்கிறான். சோ நடிகர்களுக்கு மேலும் தயாரிப்பாளர்களுக்கு சமூகத்தின் மீது ஒரு அக்கறை அவசியம் இருக்க வேண்டும். அந்த அவசியம்தான் அடுத்த க- தலைமுறையினுடைய வாழ்க்கையை சற்று மாற்றும் என்று எண்ணத்தோடு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.